கற்பனே முருகா சவண முறையில் டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழிலை ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்கணும் டிவியே நான் யார் வாங்க ஆ நீங்கள் புதுசாக கடை ஆரம்பிச்சிருக்கீங்கள்ல ஏன் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்கக்கெல்லாம் லைட் அண்ட் டெக்ட்டா

ஏய் ஒழுங்கா பாரு பாக்குறதுக்குட்டி கைய கால விட்டு நோண்டிராத அடிடா கமா கைய கட் குடுராகக்லே விட்டு கட்டு கோடி வியணம் கொட்டில் இந்த ராசாவின் நெஞ்சத் தொட்டில்

எது குறி சொல்றதா கறி கறி வெட்டுறது கறினா இந்த ஆடெல்லாம் எடுத்து வந்து கட்டையில வச்சு நறுக்கு நறுக்கு வெட்டுவாங்களா அதேதான்

பத்து நேரமெல்லாம் போடுவீங்களா வெள்ளிக்கிழமை போடுவீங்க ஏன் நேரங்க நான் வர நேரமா பார்த்து நீங்கள் ஊருக்குள்ள ட்ராயர் போடாம இருக்கிறீங்க வாங்க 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 அப்படி ஏறேன்ட்டேன் எனக்கு பார்த்தீங்களா ஏங்க ஒன்னு வட்டிதுங்களா ரெண்டு வட்டிதுங்களா அதுல என்ன கிடைச்சேன் எல்லாத்தையும் வெட்டுங்க ஏங்க ஊருக்குள்ள நான் முதல் முதல் நுழைச்சி விடுங்க இப்படி ஒரு பெரிய மனுஷ்சியா எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப குருத்து வச்சிக்கிட்டே இருக்கேன் எப்படிங்க ஏறுறது இப்படி ஏறுங்க அப்படிங்களா ஆமா அப்படிதான் அப்படித்தான் அப்படிதான் போடுங்க போடுங்க காய் நல்ல காயா இருக்கும் போடுங்க ஆமா நல்ல காய் தான்

என்னப்பா இப்படி தலைவரிக்கு ஓடி வர்ற எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்ன முதல் மரியாதை படம் பார்த்து அப்படியே தேட்டர்ல இருந்து ஓடி வர்றியா அதுலதான் ஒருத்தர் கோடங்கி அடிச்சிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் உண்மைன்னா நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கு ரோடு போடுறதுல எவ்வளவு கமிஷன் அடிக்கிறானுங்க காலம் கட்டுறதுல எவ்வளவு பணத்தை பதுக்குறாருங்க எத்தனை பெரிய மனுஷங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பங்கு இருக்கு இல்ல இந்தியாவுல இருக்கிற எத்தனை பேருக்கு வெளிநாட்டு பேங்க்ல பணம் இருக்கு அந்த உண்மைய தெரிஞ்சுக்கணுமா ஆட அது இல்லன்ன இந்தியாவுல நிறைய பேர் படிச்சுபுட்டு வேலை இல்லாம இருக்காங்க அந்த உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அத விட உண்மையை தெரிஞ்சாகணும் நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு விலா வரியா வந்து சொல்றேன் மட்டுமா இந்த விலா எலும்பெல்லாம் இருக்கட்டேன் இப்ப கொஞ்சம் சுருங்குற மாதிரி சொல்லிட்டு போய் அட விடுங்க இல்லையா இப்ப எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் இவன் எதுக்காக ஓடுறா நீ எதுக்காக இவனை துரத்துற இவன் ஏதாவது திருடிட்டு ஓடுறானா இல்ல செவ் தாண்டி ஏதாவது சீர்வசம் பண்ணி விட்டானா அதெல்லாம் உண்மை இல்லப்பா அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ண கூடாது நான் தான் யூஸ் பண்ணுவேன் இவன் எதுக்காக ஓடுறான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாங்க அந்த படுவா பழையன் பேர ஆஹ் சினிமா நடிச்சு முட்டா யோ ஜெ யோ வாஹா ஹா சே செஹோ இவன் தினிமா நடிச்சுட்டா மன்னிக்கவே முடியாது அடி ஓடு ஓட யோ இல்ல மத்துமே கூட போய் அடி வா நான் எல்லாம் விசு கூட வசூச்சுருக்கேன் நறுமுச்சு நாயத்தை யாராலயும் முடியாது ஓஹோ கம்பிக்குள்ள வந்தவன தத்துவம் பேச ஆரம்பிச்சிருவீங்களே அன்னைக்கு என்ன பாட்டு பாடுன ஐஜிங் சக்கா ஐஜிங் டக்கா ஜிங் ஜக்கா ஐஜிங் சக்கா ஐஜிங் சக்கா இஜிங்கிச்சக்கா ஜிங்கி ஜக்காஜிங் இப்ப அந்த பாட்ட

இவனுக்கு நல்லா வேணும் இந்த ஒரு தடவை சார் நீ வெட்டினது சாதாரண காட்டு மரம் இல்ல தேக்கு மரம் அதெல்லாம் விட முடியாது லேசா என்ன ஓ ஓ நமக்கு வர வேண்டியதெல்லாம் வந்தாச்சு அவங்க இனிமே காட்டுல போய் மரம் வெட்டுறதுன்னு எங்கிட்ட சொல்லிட்டு போனோம் அப்பதான் நம்ம எல்லாருக்கும் யோ இனிமே தேக்கு மரத்தை வெட்டினீங்க விடுவேன்

காக்கி சட்டை எது வேணாலும் பண்ணலாம்னு நினைக்காத மக்கள் சக்தி ஒண்ணு சேர்ந்தா மந்திரிய தூக்க முடியும் வீணா உடம்ப புண்ணாக்கியாக்காத என்ன பொம்பளை பேச்சு போயிட்ட இந்த மாதிரி அக்கா தங்கச்சின்னு பேசி பழகு அதான் உனக்கு நல்லது நம்ம கடைக்கு நல்லது டேய் நான் என்ன காத்தறைங்க இருக்குது காத்தடுறா ஹே முதல்ல இங்க ஒரு சேர் கொண்டு வந்து போடும் இல்ல புல்லு உம் போடுற நீ காத்தடி அத பாத்தடி 嗯，嗯嗯嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，嗯，

கைய கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால எல்லாம் செய்ய முடியாதுடா கற்பனையில மிதந்துகிட்டு இருந்த காற்று அடிச்சு கெடுத்து முட்டியோட இந்த வீடியோ வர இந்த நம்ப முடியல இது கரெக்டா இருக்கான்னு பாத்துருந்தோம் ஹோ சுவோ சூ ஓ என்னடா இது அடிக்கடிலாம் வச்சுக்கிறாதீங்க ஒரு படத்தோட நீலாம் பதினாறாயிரம் அடி அதுதான் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்ன பிரிச்சு போட்டு அளந்து பாத்துட்டு இருக்கிறியே

சேய் பாம்பு பிடுறா ஏன்னா பாம்புக்கு ரெண்டு பிஸ்கட் போட்டா சாப்பிட்டு போயிருமுல்ல அது என்ன ஏடா பிஸ்கட் போடுறையெல்லாம் திங்கறதுக்கு பாம்புடா விடுறான் சரி நான் புடிச்சிடுறேன் இந்த ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒன்ன கழிச்சிருங்க நான் முடிச்சிடுறேன் சரி நீ பிடிச்சிடுறா நான் கழிச்சிடுறேன் நீங்க கழிச்சிடுங்க நான் பிடிச்சிடுறேன் அடே நீ பிடிச்சிடுறா நான் கழிச்சிடுறேன் நீங்க கழிச்சிடுங்க நான் பிடிக்கிறேன் நீ பிடிச்சிடுறா நான் கழிச்சிடுறேன் உம் ரைட் லெப் ரைட் சே என்னடா ரிவெட் போடுறேன் அசைஞ்சிடாதீங்க அசைஞ்சிடாதீங்க ஓடியாங்க ஓடியாங்க அண்ணமள பாம்பு ஓடியாங்க ஓடியாங்க அண்ணமள நல்ல பாம்பு ஓடியாங்க இங்க பாருங்க இதுவா பாம்பு டேய் என்னடா பாக்குறீங்க எவனா ஒருது புடிங்கடா போகத்தான் வந்தோம் குடிச்சவல்ல பார்த்தீங்களா அதுக்கு நல்ல இடங்க டேய் நான் என்ன வித்யா காட்ற கலெக்ஷன் பண்றேன் நான் உன் கடன் கட்டவனா அதுக்கு தான் பக்கத்து ஊர்லாம் சொல்லி விட்டுறேன் நீ கலெக்ஷன் பண்ற நேரமாடா இது மச்சான் பாம்பு ஐயோ பாம்பு நீங்க விட மாட்டேங்கிறான் ஏண்டா எதுக்கு தாத்தாவுக்கும் பாட்டிக்கு அறுபதாம் கல்யாணத்துக்கு இவ்வளவு தண்ணி ஊத்துறாங்க அண்ணே அறுபதோட தண்ணி ஊத்துறது ரொம்ப விசேஷம் யாரு ஊத்துறாங்களோ அவங்களுக்கு ஆயிஸ் கட்டியா இருக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படியா ஏண்டா மூச்சு விட்டு ரெண்டு பேரும் விளக்குற தண்ணி ஊக்கறா ஐம்பத்தி ஒன்பது கூட ஊத்தியாச்சு இன்னும் யாராவது ஒருத்தருவாங்க இந்த இவர் ஊத்துவாரு நமக்கு இது கிட்ட வம்பு

அய்யோ நான் இல்லைங்க நான் கோல் இல்லைங்க ஒப்போ வாழ வேண்டி இவங்களை கொண்டுட்டாருங்க அறுபது கூட தண்ணி ஊத்துனா என்ன அப்புறம் கல்யாணம் நடக்கும் அப்புறம் அப்புறம் கறி கடைக்க கொஞ்சம் வரீங்களா எடுப்படி

ஐயா நீ பெரியவர் என் கல்ல விடக்கூடாதே உட்காருங்க ஏன் இவங்க தோழ்ந்துட்டுன்னு நீங்க என்ன சொல்றீங்க கோத குடுப்போ சொல்றேன் இவ்வளவுதானா இதுக்காக எங்க அண்ண கட்டிக்கிற மாட்டன் நான் சொல்லுவாரு யாரு எங்க முதலாளி தான் நீ யாருக்குப்போ பொண்ணு கட்டு வந்துருக்கு அட டிவின்னு டெக் வச்சிருக்காரு அவர் தான்ங்க சொட என்ன இது அவனா கல்ல விழுந்துட்டு

எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட அது செஞ்சுக்க மாட்டான்டாம் மாப்பிள சொன்னது அவரு செய்ய போறது நீங்க நீங்க பிறப்பால உயர்ந்து செய்யும் மாப்ளதைங்கம்மா மாமா மண்டபம் ஆளுக்கும்மா ஹேய் ஏய் ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெக்கப்படாதே அந்த உறவுக்கு பெயர் என்ன பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவரை நினைச்சு விட்டான் அந்த உறவுக்கு பேர் என்ன என்னங்க ரொம்ப மொல்லமா பேசுறீங்க என்னது நான் மொல்லமா பேசுறனா நான் கத்துறது கும்பகோணம் கோபுரமா இடிஞ்சு விழுந்திருக்கும்போது பாளே நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் தானேங்களே நான் குடிக்க முடியும் ஏய் நீ முதல்ல குடிச்சு தொலைங்க என்ன டேடி ஒரு காது கேக்குமா ஆ ஏய் காது கேட்காதா நான் ரெடிங்க சர்பா அடிச்சிடுவேன் இப்போ ரெடியா நான் ரெடி இல்லையா இப்போ நான் அடையாடி கேட்ட உறவுக்கு பெயர் என்ன நான் ரெடி நீங்க தான் ரெடி இல்ல ஐயோ ஐயோ

நெட்டையை சொட்டைய வாழ்த்துருங்கண்ணே என்னடா நெட்டையோ குட்டியோ இந்த மொட்டை பொண்ணோட நான் வாழ முடியாது டைவேஸ் என்னது டைவேஸா ஏண்டா காதலிக்கிறதுக்கு முன்னால கண்ணு இருக்கா காது இருக்கா கற்பு கான்னு பாதுகா கவரிக்கிறீங்க கோல் சிகப்பா இருந்தா போதும் ராகபாளையன் நாய் கவர்ற மாதிரி கவிட்றீங்க அதுக்கப்புறம் இதுல வச்சோம் அதுல வச்சோம்னு சொல்றீங்க தாய் என் பொண்ணோட வாழ குறையோ இல்லையா தொலைச்சிடுவேன் நான் திஸ் இஸ் செட்டிங் ஒன்லி டைவேஸ் டை போல போறியா இல்லையா முடியாது முடியாது முடியாதா மொட்ட மண்டையா என்னன்னு ஆச்சு ஹலோ மைத்தி சிங் ஒன் டூ த்ரீ சுத்தம் நமக்கு இதுதான் சந்திருப்போம் ஏ மாங்கோட்ட தலையா பணங்கோட்ட தலையா பன்னி தலையா கோவிட் தலையா நரி தலையா

Woo! <laughs>